ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துட்டு வர்றதுக்காக நன்றி. இது உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். லாஸ்ட் வீக் நம்ம சிலுவை குறித்து சில காரியங்களை நான் நம்ம தியானித்தோம். இன்றைக்கி நான் இதில் எதை குறித்து நான் பேசணும்னு நினைக்கிறேன்னா, உயிர்த்தெழுதலை குறித்து. நான் போன வாரமே சொன்னேன், உயிர்த்தெழுதல் இல்லை அப்படின்னா காஸ்பலே இல்லை. சுவிசேஷம் வந்து சிலுவையில் ஆண்டவர் ஒருவேளை நம்மளுக்காக அவர் வந்து ரத்தத்தை சிந்தி நம்மளுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டது, அவர் மரித்து போயிட்டார் அப்படின்ற அந்த மரணத்தோடு அவர் அங்கே முடிவு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக சுவிசேஷமாக இருந்திருக்க முடியாது. பவுல் பல இடங்களில் சொல்லுவார், நான் சிலுவை குறித்தே பிரசங்கிக்கிறேன். ஆனால் சு அதே அதே பவுல் தான் சொல்லுவார், என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, எங்கள் விசுவாசமும் விருதா. ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு பதினாலில் அவர் சொல்லுவார். ஏன்னா கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் தான் இங்கே மிகப்பெரிய சுவிசேஷம். ஏன்னா ஆதாம் வந்து விழுந்து போன ஆதாம், அவன் வந்து ஒரு ஒரு ஆக்சுவலாக அவன் நம்ம நிறைய நேரங்களில் நம்ம வந்து நினைப்போம், ஏன் ஆண்டவர் ஆதாம் ஏவாள் வந்து விழுந்து போவாங்கன்னு தெரியுமே, மறு அப் அப்படி இருந்தும் ஏன் ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்து இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியெல்லாம் வச்சுருக்கணும், அவருக்கு தெரியாதா, ஏன் வந்து ஆதாம் ஏவாளை வந்து அவர் படைச்சாரு அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் வரும் நம்மளுக்கு சில நேரங்களில். ஆனால் ஆண்டவர் வந்து ஆதாம் ஏவாளை மைண்டில் வச்சுட்டு ஆண்டவர் படைக்கலை. ஆண்டவருக்கு தெரியும் ஆதாம் ஏவாள் வந்து இந்த மாதிரி விழுந்து போன ஒரு வாழ்க்கைக்குள்ளே போவாங்கன்னு. ஆனால் ஆண்டவரோட மனசில் இருந்தது யார் தெரியுமா? கிறிஸ்து. அதாவது அவர் வந்து கிரியேஷன், அவர் என்ன கிரியேட் பண்ணாரோ அந்த கிரியேஷனை நம்பி ஆண்டவர் வந்து அவர் அவர் அவரோட நம்பிக்கையை அதில் வைக்கல, அவர் ரிடம்ஷன் மேலே வச்சுருந்தார், மீட்பு. அவருக்கு நல்லா தெரியும், இவன் வந்து விழுந்து போகிற ஒரு ஒரு கூட்டத்தை தான் இவனால் இவனால் பிறப்பிக்க முடியும். ஆனால் ஆண்டவர் வந்து கிறிஸ்துவுக்குள் ஒரு சந்ததியை எழுப்பணும், அந்த மீட்பு கிறிஸ்துக்கிட்ட இருக்குது, அவர் கண்டிப்பாக கரெக்டாக ஒரு சந்ததியை எழுப்புவார் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்த ஆதாம் ஏவாளை படைச்சார். இது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதனால தான் ரெண்டு கொரிந்தியரில் ப பவுல் வந்து அஞ்சு பதினேழுல சொல்லுவார், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி. புது சிருஷ்டி எந்த இடத்துல உருவாக்க உருவாகிறான் அப்படின்னா, நான் போன வாரமே சொல்லியிருந்தேன், அவர் நம் அவர் த அந்த இருளுக்குள்ளே போய் நம்மளை வந்து மீட்டெடுத்து அவர் வந்து அந்த சிலுவையில் வந்து மூன்றாவது நாள் உயிரோடு எந்திரிக்கும் போது நம்மளையும் அந்த அந்த ஒரு ஒரு ஆழ்குணாய் ஆழ்குழாய் கிணத்துக்குள்ளே ஒரு குழந்தை விழுந்திருந்ததுன்னா அந்த குழந்தையை எப்படி அரவணைச்சு ஒருத்தன் உள்ளே போய் எடுத்துகிட்டு வரானோ அப்படியே நம்மளை நம்ம விழுந்து போன ஒருத்தனை வந்து ஆண்டவர் வந்து அவரோட கூட எழுப்பி அந்த அவரோட உயிர்த்தெழுதலில் நம்மளும், அதாவது இந்த புதிய சிருஷ்டி அப்படின்றது என்ன அப்படின்னா, ஏதோ பழைய மனுஷனை பெயிண்ட் அடிச்செல்லாம் அவர் எடுத்துகிட்டு வரல. இவன் முழுக்க வித்தியாசமான ஒரு சிருஷ்டி. அதாவது இவன் வந்து ஒரு டிவைன் கைண்டு, அவன் வந்து ஒரு மேன் கைண்டாக இருந்தான். இந்த டிவைன் கைண்ட், அதாவது ஒருவன் கிறிஸ்துவுக்குள், அவன் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான்னா, நீ கிறிஸ்துவுக்குள்ளே வந்துட்டேன்னா, ஏன்னா ஆதாம் ஏவாள் விழுந்து போயிட்டாங்க. ஆனால் இந்த புதிய சிருஷ்டிக்கு விழுந்து போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடு காலத்தில் ஒரு நோவா வந்து ஒரு பேழையை செஞ்சுருப்பான். நோவா பேழைக்குள்ளே ஆண்டவர் அவனோட குடும்பத்தை உள்ளே போக சொல்லிட்டு ஆண்டவர் பூ அதை கதவை பூட்டிடுவார். இப்போ அந்த தண்ணியில் வந்து பேழை எவ்வளவுதான் அசைஞ்சு ஆடி ஒரு வேளை எங்கேயாவது இடித்து பூ அது ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலும் உள்ளே இருக்கிற நோவாவும் நோவாவோட குடும்பமும் விழுந்தாலும் அது பேழைக்குள்ளே தான் விழுவாங்களே தவிர அவங்க பேழைக்கு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மாதிரி தான் கிறிஸ்துவுக்குள்ளே நீ புது சிருஷ்டி ஆயிட்டனா உனக்கு விழுகன்றது கிறிஸ்துவுக்குள்ளே தான் இருக்குமே தவிர கிறிஸ்துவுக்கு வெளியே விழுறதுக்கு நீ சான்ஸே இல்லை. அப்படி ஒரு டிவைன் காட் கைண்டட் பர்சன் நம்ம. இந்த புதிய சிருஷ்டியோட அர்த்தம் நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஏன்னா சிலுவையில் சிலுவையை பார்த்து பாவ மன்னிப்புக்காகவே நேரங்களை செலவழித்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. கம்யூனியன் கொடுக்கறத வருஷத்துக்கு ஒருக்கா கொடுத்து அதுக்கு பாவ நீ வந்து சுத்திகரிக்கப்படணும் சுத்திகரிக்கப்படணும்னு இப்படியே சரி ஒரு வருஷம் சுத்திகரிக்கப்பட்டு அடுத்த வருஷம் மறுபடியும் சுத்தி இப்படி சுத்திகரிப்பு சுத்திகரிப்புன்னு வாழ்நாள் ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறனால இந்த புதிய சிருஷ்டியாக அவங்க மாறினதுக்கான ஒரு ஒரு அடையாளத்தையே மறக்கடிச்சு அப்படி ஒரு குருட்டாட்டத்துக்குள்ளே சாத்தான் கொண்டு போய் வச்சுட்டான். நீ புதிய சிருஷ்டி ஆயிட்ட அப்படின்னா இங்கே வந்து யோவான் ஒன்று யோவான்ல யோவான் சொல்லுவான், அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அதாவது நீங்கள் வந்து அவர் ஒளியில இருந்து நடக்கிற மாதிரி நம்மளும் அவரோட கூட நடக்கும்போது அவருடைய ரத்தம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை வந்து பாவ பாவத்திலிருந்து நம்மளை சுத்திகரிச்சுட்டே இருக்கும். அதாவது எப்படின்னா, இது ஆண்டவர் வந்து இந்த மன்னிப்பை வந்து ஒரு நோக்கத்துக்காக தான் கொடுத்தார். இந்த பா இந்த பாவத்தை சிலுவையில் ஜெயித்து மன்னிப்புன்றது எதுக்காக கொடுத்தாருன்னா, நீ மன்னிப்பை குறித்தே நீ வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்காக மன்னிப்பு கொடுக்கல. அதாவது நீங்கள் வந்து எப்படின்னா, நீங்கள் ஒரு மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் மொபைல் வா அப்போ வந்து டிஃபால்ட்டாகவே சார்ஜர் கொடுத்துருவாங்க. நீங்கள் சார்ஜருக்காக பெருசாக சார்ஜர் முக்கியமாக முக்கியம்தான். ஆனால் சார்ஜருக்காகவே நீங்கள் வந்து ஐ சார்ஜர் கிடச்சிருச்சு சார்ஜர் கிடச்சிருச்சுன்னா சார்ஜர் எதுக்கு கொடுத்தாங்க? மொபைலோட யூசேஜ், மொபைலோட அதனுடைய நோக்கம் வந்து மொபைலை வந்து அது வந்து ஆஃப் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கும், அது சார்ஜை எப்பவுமே ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும், அப்படி தான் பாவ மன்னிப்பு சிலுவையில் கொடுக்கப்பட்டதே தவிர அதனுடைய நோக்கம் எதுக்கு அப்படின்னா, புதிய சிருஷ்டி, ஆண்டவர் கிறிஸ்துவுக்குள் இருக்கிற புதிய சிருஷ்டி இந்த பூமியை ஆளுகை செய்யறதுக்கும் ஆண்டவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் இந்த பூமியில க எடுத்து செல்றதுக்கும் தான் ஆண்டவர் வந்து இந்த புதிய சிருஷ்டிக்கு அந்த ஒரு சார்ஜர் மாதிரி கொடுக்கப்பட்டது தான் மன்னிப்பு. ஆனால் இந்த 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 மன்னிப்பே வந்து அதாவது எந்த எப்பவுமே நீங்கள் திரும்ப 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 நீங்கள் போய் மன்னிப்பு கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா, இதே தானே பழைய ஏற்பாடு காலத்துலேயும் நடந்தது. ஒரு ஆடு, ஒரு மாடு, ஒரு தகவிலான் குருவி, இப்படி ஒவ்வொன்றா பலி செலுத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்பவும் இவங்க வருஷம் வருஷம் வந்து அந்த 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 ஒரு அந்த பலி செலுத்துகிற அந்த நாளில் வந்து பலி செலுத்துறதும், திரும்ப போய் அவங்க அந்த பாவத்தை அறிக்கையிடுறதும், இதே தான் சிலுவைக்கு அப்புறம் ஆண்டவர் தன்னோட சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பலியானதுக்கு அப்புறமும் அதே தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஆண்டவருடைய ரத்தத்தினால யாருக்கு என்ன லாபம்? அதில் பெனிஃபிஷியரின்னு பார்த்தீங்கன்னா யார் பெனிஃபிஷியராக இருப்பான்? நம்மளா இருக்க மாட்டோம், அந்த ஆடு தான் பெனிஃபிஷியரி. அதுதான் என்ன இப்போ thanks பண்ணிட்டு இருக்கோம் ஆண்டவருக்கு, அப்பா இவனுங்க வருஷம் வருஷம் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வந்து நம்மளை பலியாக செலுத்திக்கிட்டு இருக்கானுங்க, நம்ம இதனால நம்ம வருஷத்துக்கு எத்தனை பேர் நம்ம சாவடிக்கப்படுறோம், இவர் ஒரே ஒரே பலியாக இவர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம நம்மளை நம்மளோட மரணம் நிறு தடுத்து நிறுத்தப்பட்டதுன்னு ஆடு தான் சந்தோஷப்படுமே தவிர நம்ம யாரும் சந்தோஷப்பட்ட மாதிரி தெரியல. ஏன்னா தான் நம்மளும் தான் திரும்ப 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 பாவ மன்னிப்புக்கே போய் நின்றுட்டு இருக்கோமே. இங்கே ஆண்டவர் என்ன எதுக்காக அந்த பாவ மன்னிப்பை கொடுத்துருக்காருன்னா, புதிய சிருஷ்டியை வந்து அது வந்து நீ அவரோட ஒளியில் அவரோட கூட நடந்தா இந்த ரத்தம் உன்னை உன்னை சுத்திகரிக்க சுத்திகரிக்க நீ வந்து நீ ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் முன்னெடுத்து நின்று நீ செயல்படுத்துறதுக்கு தான் ஆண்டவர் இந்த மன்னிப்பு ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். இது தெரியாம தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இதுலேயே நம்ம ரொம்ப நம்ம ரொம்ப காலங்களை நம்ம கடத்தி கொண்டிருக்கிறதுனால தான் ஆண்டவர் வைத்திருக்கிற மேலான திட்டத்துக்குள்ளாக ஆத்துமாக்கள் நம்ம கடந்து வர முடியாம இப்பவும் அதுக்குள்ள பிடிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், லென்ஸ் கரெக்டான லென்ஸ் மூலமா பார்த்தா தான் இது நம்மளுக்கு நம்மளுக்கு நிறையா க காரியங்கள் நம்மளுக்கு இது இது தெரிய வரும். இல்லாட்டி நம்ம ப பயத்திலையும் மறுபடியும் ஆண்டவரை பார்த்து ஆண்டவர் வந்து அவருடைய ரத்தத்தையே நம்மளுக்கு சிந்திருக்காரு அப்படின்னா அந்த அளவுக்கு நம்மளை வந்து அவருடைய அன்பை வெளியே காட்டுறதுக்காக தான் அந்த சிலுவையில் கொண்டு வந்து சிலுவையில் வந்து நம்மள அவரோட தன்னோட ஒரே பேரான குமாரனையே கொடுக்குறாரு. நம்ம எப்படி எப்படி நினச்சிட்டு இருக்கோம்னா எல்லாத்துலேயுமே நம்ம நம்மளுடைய கிரியையே கிரியையே தான் முன் முன்னிறுத்துறோம். அதாவது நம்ம வந்து ஏதோ பாவ மன்னிப்பெல்லாம் கேட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட வந்து சரண்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் மன்னிப்பார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. நீங்கள் கெட்ட குமாரன் கதையை எடுத்து பார்த்தீங்கன்னா, கெட்ட குமாரன் பார்த்தீங்கன்னா அவன் வந்து சொத்தெல்லாம் பிரித்து கேட்டு அந்த கதை உங்களுக்கு தெரியும். அவன் வந்து தூர தேசத்துக்கு பிரயாணம் பண்ணி போயிடுவான். போனதுக்கு அப்புறம் அவன் ஒரு பீரியட் ஆஃப் டைம் அவனுக்கு பன்னியோட தவிட்டை சாப்பிடும்போது அவனுக்கு ஒரு ஞாபகம் வருது, நம்ம அப்பா வீட்டில் வந்து வேலைக்காரர்களே நல்ல நல்ல ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றாங்க, அங்கே வந்து போய் அப்பா கிட்ட போய் ஒரு வேலைக்காரனாவது சேர்ந்துடணும், இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, நம்ம அப்பா வீட்டுக்கு போகணும்னு அவன் திரும்பி வரான் பாருங்களேன். திரும்பி இந்த சபையெல்லாம் இப்போ இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, இப்போ அவன் திரும்பி அப்பா வீட்டுக்கு வரான்ல, இதுதான் மனம் திரும்புதல்னு நினச்சிட்டாங்க. இது மனம் திரும்புதல் இல்லை. இங்கே திரும்பினது வந்து மனசு கிடையாது, அவனோட வயிறு. வயிறு இப்போ பண்ணி தவிட்டை சாப்பிட்ட உடனே வயிறு திரும்பி இப்போ அப்பா வீட்டுக்கு போகுது. இங்கே தான் மனம் திரும்புதல் நினச்சிட்டு இருக்கோம். இது மனம் திரும்புதல் இல்லை. இதுக்கப்புறம் ஒன்று நடக்குது பாருங்களேன். இவன் என்ன நினச்சிட்டு வர்றான்னா, தன்னை ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரான். இப்போ உமக்கு விரோதமாக, பரத்துக்கு விரோதமாக, இப்படி எல்லாம் போய் நான் கன்ஃபஸ் பண்ணி கன்ஃபஸ் பண்ணி அப்பாட்ட போய் சரண்டர் ஆகி எப்படியாவது வேலைக்காரனாவோ சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நெருங்கி வர்றான். இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அந்த ஸ்டோரிக்கு கெட்ட குமாரன் பேர் வச்சதுக்கு பதிலாக நல்ல தகப்பன்னு பேர் வச்சிருக்கணும். ஏன்னா இவர் வெளியில் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அவன் அவன் பக்கத்தில் நெருங்கிறதுக்கு முன்னாடி இவர் ஓடி போய் அவன் வந்து கன்ஃபஸ் பண்ணுறதெல்லாம் அவர் கேட்கல. நீங்கள் அதை எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா லூக்கால அது இருக்கும். அது அவன் அவன் சொல்கிறதுக்கு முன்னாடியே இவர் கட்டி பிடிச்சி அவனை அவனுக்கு முத்தம் கொடுத்து அவனை ஹக் பண்ணி அவனை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வர்றாரு. அவனோட கன்ஃபெஷனே அவர் கேட்கவே இல்லை. அவர் அவனை கட்டி பிடித்து அவன் அவன்கிட்ட சொல்றாரு, வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்த உடனே அவனுக்கு புது ட்ரெஸ் கொடுக்குறாரு, அவனுக்கு ஒரு கண்ணுக்குட்டியை அடித்து அவருக்கு விருந்து வச்சு. இப்போ இந்த இது இதுதான் அவனை மனம் திரும்புதலை கொண்டு வந்துச்சு. இவரோட அன்பு இருக்கு பார்த்தீங்களா, அன்கண்டிஷனல் லவ். இவன் நினைச்சிட்டு வந்தது வேற, இவர் அவன் அவனோட கன்ஃபெஷனுக்கெல்லாம் வெயிட் பண்ணல. அவன் என்ன கன்ஃபஸ் பண்றான், அவன் என்ன பேசுறான், அவன் திருந்திட்டானா. மூத்த குமாரனுக்கு அவனுடைய மூத்த குமாரனுடைய நீதி இதுல தான் இருந்தது. மூத்த குமாரன் வீட்டுக்குள்ளேயே வரல. அவன் வந்த உடனே கேட்கறான், யா என்ன அங்க என்ன பார்ட்டி பயங்கரமா நடந்துட்டு இருக்கு, என்ன நடக்குது அப்படின்னோன்னா, விஷயம் தெரியாதா, உன் தம்பி வந்துட்டான் அப்படின்னோன்னா, இவன் என்ன நினைச்சான்னா, தம்பி வந்த உடனே அப்பா வந்துட்டு ஒரு கன் எடுத்து டப்பு டப்புன்னு ஷூட் பண்ணியிருந்தாருன்னா இப்போ மூத்த குமாரனுக்கு ஹாப்பியா இருந்திருக்கும், கரெக்டா பண்ணிட்டாரு அப்படின்னு. இப்போ அவர் ரிசீவ் பண்ணி உள்ள கூட்டிட்டு வந்து அவர் என்ஜாய் பண்றாரு. ஏன்னா அவரோட அவரோட இருதயத்துக்கு இவனோட கிரியையெல்லாம் வந்து அப்பா பிள்ளைய வந்து பிரிச்சிடாது. நீ எங்க போய் விழுந்தாலும் பிள்ளை தான் எனக்கு, நான் பிள்ளைய நான் உனக்கு அப்பாவா இருக்கேன்றது உனக்கு தான். சிலுவை வந்து நம்ம நான் ஆண்டவரை குறித்ததான நம்மளுடைய பார்வையை தான் மாத்திச்சே தவிர ஆண்டவர் நம்ம மேல வச்சிருந்த பார்வையெல்லாம் மாத்தல. நிறைய பேர் நினைச்சிட்டாங்க சிலுவைக்கு அப்புறம் தான் பிதா நம்ம மேல அன்பு கூர்ந்தார். இல்ல இல்ல இல்ல, நம்ம அவர் மேல வச்சிருந்த பார்வையை மாத்தினது தான் சிலுவையை தவிர சிலுவையை வந்து சிலுவைக்கு அப்புறம் தான் ஆண்டவர் நம்ம மேல வச்சிருந்த பார்வை அப்படியெல்லாம் கிடையாது. அப்பா எப்பவுமே நம்ம மேல அன்பா தான் இருந்தாரு. நம்ம தான் அவரோட வாய்ஸை கேட்க முடியாதபடிக்கு தூரமா தூரமா ஆக்கப்பட்டோம். மனதினாலே நம்ம சத்துருவா ஆனோன் அப்படின்னு சொல்லி கொலோசெயர்ல பவுல் சொல்லுவார். இந்த இந்த மாதிரி நம்ம தூரமா இருந்ததை தான் வந்து அவர் நெருங்கி வந்து அவர் நம்மளை சேர்த்து கொண்டது தான் இதுல பெரிய சுவிசேஷம். இதுதான் அவருடைய அன்பு. இதுதான் வந்து கெட்ட குமாரன் கதையில பித அங்க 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 ஒரு தகப்பனை பாக்குறோம் பாத்தீங்களா, இதுதான் அப்பா. இதைத்தான் சிலுவையில் அவர் செய்யறாரு. நீங்க வந்து நீங்க கிரியை செய்து நீங்க ஏதோ பண்ணி அவருடைய பாசத்தையோ அவருடைய நேசத்தையோ நீங்க வாங்க வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் ஏற்கனவே உங்க மேல அன்பா தான் இருக்கிறாரு. அந்த அன்பை இது இது இதுல நிறைய பேருக்கு வந்து இந்த ஜட்ஜா ஆண்டவர் தெரியுறனால தான் மூத்த குமாரனை மாதிரி உள்ளேயே அந்த அந்த மாதிரி அந்த இந்த இந்த ஒரு இந்த இந்த மெசேஜை அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அங்க வெளியில மூத்த குமாரன் எப்படி வெளியில வெயிட் பண்ண வெளியில நின்றுட்டு இருந்தானோ அப்படிதான் நிக்கிறாங்க. அப்பா கூப்பிட்டு வந்து சொல்றாரு, ஏ என்ன அப்படின்னு அவனுக்கு என்னன்னா, நம்ம இவ்வளோ நாள் வேலை செஞ்சோம், நம்மளுக்கு ஒரு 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 சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ போடல, ஆனா இவன் வந்து ஊர் சுத்திட்டு சொத்தை அழிச்சிட்டு வந்தான், இவனுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னோன்னா ஆண்டவர் அங்க பிதா அப்பா சொல்றாரு, என்னுடைய இதெல்லாம் உன்னுடையதான் அப்படின்னா அவனுக்கு புரிய மாட்டேங்குது. இங்க பிரச்சனை என்னன்னா, கெட்ட குமாரன் கூட மனம் திரும்பிட்டான். ஏன்னா இவரோட அன்பை பார்த்து கூடவே இருந்தான் பாருங்க மூத்த குமாரன், அவனுக்கு அவரோட அன்பையும் தெரில, அவரை பற்றியும் தெரில. இங்கே நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. நிறைய பேர் பாவத்துக்குள்ள விழுந்து அவன் டக்குன்னு ஆண்டவரோட அன்பை ஏற்றுக்கொண்டு அவன் ஆண்டவருக்குள்ளே வந்துடுறான். இப்போ இந்த பரிசைன் சதுசைன்லாம் வந்து இந்த மூத்த குமாரன் மாதிரி தான். சகேயு பாவி பாவின்னு சொன்னாங்க. ஆண்டவர் ஒரு நாள் என்ட்ரானோன்னு அவன் வந்து இந்த இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்ததுன்னு ஆண்டவருக்குள்ளே வந்துட்டான். ஆனால் அந்த சகை இந்த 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 வேதபாரகர்கள் பரிசைன் சதுசைன் இவனுங்களால ஆண்டவரை பற்றி புரிஞ்சிக்கவும் முடியல, ஆண்டவரை ஏற்றுக்கவும் முடியல. கடைசி வரைக்கும் ஆண்டவருக்கு விரோதமாக நின்று அவரை சிலுவையில் அறையிற வரைக்கும் அவனுங்க கொண்டு போயிட்டானுங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவரை குறித்ததான தவறான புரிதலும் தவறான அறிதலும் தான் இதில் இருக்குது. அதனால நீங்கள் தொடர்ந்து இந்த செய்தியை நீங்கள் எங் எங்கூட ட்ராவல் பண்ணி கேட்டே வாங்க. பல காரியங்களில் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஆண்டவர் குறித்ததான ஒரு ஒரு நல்ல ஒரு அபிப்பிரா அபிப்பிராயமும் ஆண்டவர் எவ்வளோ அன்பாக இருக்கிறாருன்றது உங்களுக்கு தெரியும். அவரோட அன்கண்டிஷனல் love உங்களால் புரிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து இந்த ஜேர்னியில் எங்கூட டிராவல் பண்ணுங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன், நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற அன்புள்ள ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. இந்த வார்த்தைகளையும் இந்த நாளில் எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்ததற்காக நன்றி ஏசப்பா. இது கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உபயோகமாக இருக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை உங்களுடைய அன்பை இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ளவும், உம்முடைய பிள்ளைகள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவும் ஆண்டவரே. அவர்கள் ஆண்டவரே உம்முடைய அன்பையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் அறிந்து கொள்ள ஆண்டவரே அவர்களுடைய கண்களை திறந்தருளுவீராக ஆண்டவரே. தெளிந்த ஞானத்தையும் புத்தியும் கொடுத்து அவர்களை ஆண்டவரை ஆசீர்வதிங்க ஏசப்பா. நீங்கள் அவர்களுக்காக ரத்தம் சிந்தி மீட்டெடுத்ததை அவர்கள் அறிந்து ஆண்டவரே உம் அண்டையில் ஆண்டவரை நெருங்கி சேரவும், அப்பா பிதா என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி அவர்களுக்கு தந்திருப்பதை அவர்கள் அறிந்து கொள்ள உதவி செய்வீராக. இந்த நாளை ஆண்டவரை ஆசீர்வதித்து தரு தருவீராக. தொடர்ந்து நீங்கள் ஆண்டவரே எங்களோட ஆண்டவரே இந்த ஜேர்னியில் நீங்கள் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். எல்லா துதியும் கனம் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இப்போ இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வந்து ஒளிபரப்பாக்கப்படும் போது என்னோட மொபைல் நம்பர் இதில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு இதை குறித்து ஏதாவது சந்தேகங்களோ இல்லை இதை குறித்ததான ஏதாவது காரியங்கள் உங்களுக்கு ஆண்ட ஆண்டவர் வெளிப்படுத்தினாலோ இல்லை உங்களுக்கு என் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சாலோ நீங்கள் அந்த அந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம அதை குறித்து நான் இன்னும், ஏன்னா இந்த குறுகிய க கால நேரத்தில் என்னால் எல்லா காரியங்களையும் என்னால் டிஸ்கஸ் பண்ண முடியல. மேபி உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம். இதில் நான் ஒரு வசனத்தை சொல்லும்போது உங்களுக்கு பல வசனங்கள் அங்கே வந்து மைண்டில் வந்து பாயிண்ட் ஆஃப் ரெஃபரன்ஸாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பல க கேள்விகளுக்கு பதில் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு முன்பாக நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு வர்ற எல்லா கேள்விகளுக்கும் நான் வந்து பதில் அளிக்கிறதுக்கு நான் வந்து ரெடியாக தான் இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணி இதில் ஆண்டவருடைய தெளிவையும் ஆண்டவருடைய வார்த்தை இன்னும் ஆழமாக உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் தம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.